ஒருத்தரை குறிச்சும் கூட தப்பான பேச்சு இல்லையே, தேவையில்லாத கசப்பு இல்லையே, வைராக்கியம் இல்லையே. ஒருவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா உடனே உள்ள கசப்பு, உள்ள வெறுப்பு வருது, இருதயத்துல அசுத்தம் வருது. என்ன பண்றோம் பார், நம்ம ஆளுங்கெல்லாம் பெந்தகோச மந்திரவாதியா இருக்கிறான். என்ன வாதியா இருக்கான்? பெந்தகோஸ்து ஆவிக்குரிய மந்திரவாதிகள். சோத்திரம். முட்டி போடுறான் பார், ஜெபிக்கிறான் பார், அவன் பல்ல உடைக்கிறான் பார், ஆண்டவர் என்ன பண்ண போறாரு பார். யோ, ஜெபத்தை எதுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு? நீ ஆசீர்வாதமா இருக்க, யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. பழி வாங்குவது எனக்குரியது கர்த்தர் சொன்னார். நீ பழி வாங்குவதுக்கு அல்ல, அதுக்காக உபவாசம் போடுறதுக்கு இல்ல, அதுக்காக ஜெபம் பண்றது இல்ல. ஆண்டவரே என்னை வெக்கப்பட்ட இடத்துல என்னை உயர்த்துங்கன்னு சொல்லி உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணு, இருதயத்துல சுத்தமா ஜெபம் பண்ணு. வேதம் சொல்லுகிறது, உன்னை சபிக்கிறவனை நீ ஆசீர்வதிப்பாயாக. அல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து சொன்னார் பன்னெண்டாம் அதிகாரத்துல, சபிக்கிறவனை என்ன பண்ணு?